Hi வணக்கம் மக்களே. Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா கேவலமான வியானாவோட சில விஷயங்கள் தான் அந்த ப்ரமோவில் காட்டப்படுது. அதாவது இது வந்து ஒரு ஸ்கூல் டாஸ்க். அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ், அப்புறம் சபரி, சுபிக்ஸா, இந்த இவங்கெல்லாம் வந்து விளையாட்டு, அரோரா, முக்கியமாக அரோரா, கம்ருதீன்லாம், கானா வினோத், இவங்கெல்லாம் வந்து நல்லா ஃபன்னாக வந்து இந்த டாஸ்க்கை வந்து கனி டீச்சர் படித்து கொடுக்குற போதெல்லாம் வந்து ரொம்ப ஃபன்னாக வந்து இந்த டாஸ்க்கை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா. பட் வியானா ரொம்ப கேவலமாக ரொம்ப கேவலமாக அவளோட ஒரிஜினல் ஃபேஸ் வந்து இப்போ வந்து வெளியில் வருதுன்னே சொல்லலாம். அமித் சாரோட அந்த ஷூஸை மறைச்சி வச்சுக்கிட்டு, டை, அந்த ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் ஓவராக ஆட்டிடியூட் பண்ணிக்கிட்டு, ஓவர் கிரிஞ்ச் பண்ணிக்கிட்டு, கட்னஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கிரிஞ்ச் பண்ணிக்கிட்டு கேவலமாக விளையாடுது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அமித் சாரோட ஒரு ப்ராப்ளம் வரவும் அவருக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு மொட்டை கடதாசி ஒன்று எழுதி வந்து மேடம் கொடுக்குறாங்களாம். இதில் வந்து அது வந்து கொமெடியாகவே இல்லை. அவங்க அவங்க மனசில் உள்ள வெஞ்சன்ஸை வந்து வெளியில் கொட்டுற மாதிரி இருக்குது. இதை வந்து பாரு வந்து வாசித்து அதில் இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்க. இதை பொறுத்தளவில் வந்து பார்வை வந்து நம்ம பாராட்டலாம். ஏன்னா வந்து அதில் வந்து தர்மலிங்கம் சார் அப்படின்னு ஒரு கேரக்டரை வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. பண்ணி அவங்கள கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இவங்க ஒழுங்காக இருக்கணும். அசிஸ்டன்ட் வார்டனோட ரொம்ப கேவலமாக கிரிஞ்ச் பண்ணிக்கிட்டு திரியிற இவங்க வியானா, நீங்கள் மொதல் உங்கள் இதை வந்து திருத்திக்கணும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியானோட இந்த கேம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதே கமெண்ட் பண்ணிடுங்க. Bye guys.